இன்னைக்கு இந்த வீடியோவில் சமையலுக்கு பயன்படும் அற்புதமான குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். சாதம் வாசனை போக செய்ய சாதத்தில் லவங்கம் அல்லது ஒரு சிறிய இளநீர் இலை சேர்த்து சமைத்தால் வாசனை போய் நல்ல ருசியாக இருக்கும். அடுப்பில் பால் பிடிக்காமல் இருக்க பாலை கொதிக்க வைத்து வைக்கும் பொழுது பாத்திரத்தின் விளிம்பில் ஒரு சிறிய கரண்டி வைக்கவும், பால் கரையாமல் இருக்கும். சாம்பார் திக்காக இல்லாமல் இருக்க சாம்பாரில் துவரம் பருப்பு அதிகமாக போட்டால் திக்காகிவிடும். இதை சரி செய்ய சற்று தண்ணீர் கலந்து கொதிக்க விடவும் அல்லது ஒரு சிறிய டம்ளர் கொத்தமல்லி நீர் சேர்க்கவும். அதிக எண்ணெய் பயன்படுத்தாமல் பொரியல் செய்ய காய்கறிகளை வேக வைத்து பிறகு வறுத்தால் குறைவான எண்ணெயில் பொரியல் செய்யலாம். அதிகமான உருளைக்கிழங்கை விரைவாக வேக செய்ய உருளைக்கிழங்கை வெட்டாமல் நெருப்பில் நேரடியாக வைக்கவும், 10 நிமிடத்தில் வெந்துவிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.